முன்னால் பேசிய மாமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், வட்டக்கழகத்தினுடைய செயலாளராக இருக்கட்டும், பார்வையாளராக இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் இந்த வார்டில் நடைபெறுகின்ற ஒவ்வொரு கூட்டங்களையும் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் பணிகளையும் பற்றி எடுத்து உரைத்திருக்கின்றார்கள். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தமிழகத்தினுடைய முதல்வர் பொறுப்பேற்று 3 ஆண்டுகளுக்கு பல பணிகளை நம்முடைய பகுதிக்காக இன்றைக்கு அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே தமிழக முதல்வருடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு நம்முடைய ஆற்றல் மிகு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவர்கள் இன்றைக்கு மாவட்டம் முழுவதும் இது போன்ற செயல்வீரர்கள் கூட்டம் மூலமாக செயல் வீரர்களை அழைத்து, குறிப்பாக பாகமுகவர்கள் களப்பணி செய்கின்றவர்களையும் அழைத்து அவர்களுடைய குறைகளையும் கழகத்தினுடைய ஆக்கப்பணிகளை எல்லாம் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காக என்னெல்லாம் திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அந்த திட்டங்களை எல்லாம் நாம் நிறைவேற்றுகின்ற நேரத்தில் மக்கள் பிரதிநிதியாக இருந்து கொண்டிருக்கின்ற நாம் எல்லாம் நிறைவேற்றி தர வேண்டும். திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் நடைபெறுகின்ற இந்த திட்டங்கள் எல்லாம் மக்கள் மத்தியில் கொண்டு செல்லப்படுகிறதா, அது சென்றடைகிறதா என்பதையெல்லாம் நீங்கள் இது ஒரு ஆய்வு கூட்டமாகவும் மக்களுடைய குறைகளை கேட்கின்ற கூட்டமாகவும் இதை நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தலின்படி இன்றைக்கு உங்களை போன்ற அனைத்து நிர்வாகிகளையும் சந்திக்கின்ற வாய்ப்பு இது. தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் ஏதோ தேர்தல் நேரத்தில் மக்களை சந்திக்கவும் இல்லை கழகத்தினுடைய நிர்வாகிகளை சந்தித்து அவர்களை பேசுகின்ற நிலையை இல்லாமல் 3 ஆண்டு காலம் தமிழகத்தினுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியில் நிறை குறைகள் என்னெல்லாம் இருக்கிறது அதையும் தெரிந்து கொள்வதற்கு இது போன்ற செயல் வீரர்கள் கூட்டத்தின் மூலமாக தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கும் என்பதுதான் நாம் நிச்சயமான உண்மை. ஆனா இந்த வட்டத்துல பாத்தீங்கன்னா வட்டக்கழக செயலாளர் கூவி கூவி கூப்பிடுறாரு, ஏதாவது குறை இருந்தா சொல்லுங்க, குறை இருந்தா சொல்லுங்க. ஒரு குறையும் இல்லைங்க, நிறைகள் தான் அதிகமாக இருக்கிறது. ஒரு நாள் போல அது இங்கு இருக்கின்ற நடந்த பணிகளை இந்த 3 ஆண்டுகளில் நாம் பட்டியலிட்டோம் என்று சொன்னால் மிகப்பெரிய மக்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு பாதாள சாக்கடை திட்ட பணி இன்றைக்கு கனவு திட்டம். அந்த திட்டம் இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால் தமிழக முதல்வர் தாய் உள்ளத்தோடு மறைந்த முன்னாள் முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்கள் தான் இந்த ஊராட்சிகளை எல்லாம் மாநகராட்சியாக இணைத்தார். ஆனால் 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி ஒரு வேலையும் செய்யல, விட்டு போயிட்டாங்க. இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி பாதாள சாக்கடை திட்டத்திற்கு மட்டும் 74.95 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி இன்னைக்கு அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு பெருமை அல்லவா? உதயசூரியனுக்கு வாக்குகளை சேகரித்து வாக்காளர்களை சந்தித்தீர்களே, உங்களுக்கு பெருமை அல்லவா? ஆகவேதான் இது போன்ற கூட்டங்களின் மூலமாக திட்டங்களை நீங்கள் சென்றடைகின்ற வகையில் அந்த செய்திகள் இருக்க வேண்டும் என்பதனால் தான் இது போன்ற செய்திகளை எல்லாம் உங்களோடு சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, குடிநீர் தேக்க தொட்டி இன்றைக்கு 46 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மழைநீர் வடிகால் எப்ப இந்த ஸ்லம் போர்டு ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கு போட்ட மழைநீர் கால்வாய் அப்பெல்லாம் செங்கல்ல கட்டினாங்க. இந்த செங்கல் எல்லாம் இன்றைக்கு எலி இது போன்ற பொருள் இதுவெல்லாம் வந்து இந்த கால்வாய்கள்லாம் மூழ்கடித்து அது தண்ணி போகாத அளவுக்கு இன்றைக்கு இருந்த நிலையை உணர்ந்து இன்றைக்கு தமிழக முதல்வர் அவர்கள் தாய் உள்ளத்தோடு இன்றைக்கு அதற்காக 52.24 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டத்தை தயாரித்து, மதிப்பீடு தயாரித்து அதற்கு நிதி ஒதுக்கி இந்த பணிகள்லாம் முடிவுற்ற நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு மக்களுக்காக பணி செய்கின்ற அரசுக்கு இதெல்லாம் ஒரு சான்றாக இருக்கின்றது. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மூலமாக இன்னைக்கு இந்த பகுதியில் வீடுகள் எல்லாம் பழுது பார்த்தல் பணி, இன்னும் விடுபட்டிருக்கின்ற வீடுகளுக்கும் அந்த பழுது பார்த்தல் பணி, இளைஞர்களுடைய நீண்ட நாள் கனவு விளையாட்டு திடல் அமைக்க வேண்டும் என்று இந்த விளையாட்டு திடலை அமைத்து கொடுத்திருக்கின்றோம். இங்கு ஏழை எளிய மக்கள் படிக்கின்ற அந்த பள்ளியில் இன்றைக்கு தரத்தை உயர்த்துகின்ற வகையில் 3 கோடி மதிப்பிலான அதற்காக இன்றைக்கு அந்த கட்டிடங்கள் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நாம் சொல்வதற்கு காரணம் இந்த திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் நாமெல்லாம் இன்றைக்கு பணி செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய மேயர் அவர்களுடைய திட்டம் ஒவ்வொரு வார்டுகளுக்கும் மகளிர்களுக்காக அந்த உடற்பயிற்சி மையத்தை உருவாக்க வேண்டும் என்ற திட்டம். அந்த திட்டத்தின் அடிப்படையில் இந்த பகுதியில் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாமன்ற உறுப்பினருடைய பெரும் முயற்சியால் இன்றைக்கு அந்த மகளிர்களுக்காக உடற்பயிற்சி மையத்தை உருவாக்க மிக விரைவில் அந்த பணி துவங்கப்படும் என்ற நடந்து கொண்டிருப்பதை உங்களுக்கு அர்ப்பணிக்கின்ற ஒரு நிலையை உருவாக்கப்படும் என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே இதெல்லாம் சொல்லுவதற்கு காரணம், 3 ஆண்டு காலம் ஆட்சி நடந்தால் குறைகள் மக்கள் மத்தியில் நிறைய இருக்கும். என்னப்பா பண்ணீங்க, என்ன செஞ்சீங்க, ஓட்டு வாங்கின்னு போனீங்க, இந்த பக்கம் திரும்பலன்னு மக்களுடைய கோபம். இன்றைக்கு அதெல்லாம் தலைக்கீழாக மாற்றப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடகோடி தொண்டன் கூட பெருமைப்படுகின்ற வகையில் என் ஆட்சியில் திராவிட மாடல் ஆட்சியினுடைய தலைவர் தளபதியினுடைய கரத்தால் இன்றைக்கு இந்த பகுதி மிகப்பெரிய வலுப்பெற்றிருக்கிறது. அடிப்படை கட்டமைப்பை உருவாக்குகின்ற வகையில் இன்றைக்கு மிகப்பெரிய வேலைகள் எல்லாம் நடந்து இருக்கின்ற பெருமையோடு இருக்கிறான். எனக்கு முன்னால் மாமன்ற உறுப்பினர் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு, ஒண்ணு கூட பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பே இல்லை. அதனால இந்த சமுதாய நலக்கூடம் சொல்லியிருக்காரு, அதையும் மிக விரைவில் அந்த பணிகள் எல்லாம் அது துவங்கப்படும் என்ற உங்களோடு சேர்ந்து நாங்களும் நம்பிக்கையோடு இருந்து கொண்டிருக்கிறோம். நூக்கம்பாளையம் சாலையில் ஒரு மழைநீர் கால்வாய் வருது, அதையும் நடந்த பணி, நடக்க போற பணி, வர போற பணி எல்லாத்தையும் சொல்லிட்டார் நம்முடைய கவுன்சிலர். அந்த அளவுக்கு ஈடுபாடாக, அந்த அளவிற்கு அந்த மக்கள் வாக்களித்தார்கள். அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய பணி கடமை என்று இன்றைக்கு அந்த பணிகளை எல்லாம் இன்றைக்கு வட்டக்கழக செயலாளர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தனசேகர், ஊராட்சி மன்றத்தின் தலைவர், முன்னாள் பெருந்தலைவர் அண்ணன் குருசாமி, இது போன்ற கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளை எல்லாம் ஆலோசனையை பெற்று இன்றைக்கு ஒவ்வொரு நிலையிலும் இந்த வார்டு வளர்ந்திருக்கிறது. காரணம், நாம் எல்லாம் உதயசூரியனில் பணியாற்றி உதயசூரியனுக்காக வாக்குகளை பெற்று தந்த பெருமைக்குரியவர்களாக நடைபெற்ற முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிகப்படியான வாக்குகளை பெற்று தந்தோம். ஒரு வரலாற்று மிக்க அந்த தேர்தலில் 96,000 வாக்குகளை பெற்று தந்த பெருமைக்குரிய தொகுதியாக நம்முடைய தொகுதி இருந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் இப்பொழுது சொல்லுவதற்கு காரணம், தேர்தல் இன்னும் 1.5 வருஷம் இருக்கு. எவ்வளவு? 1.5 வருஷம் இருக்கு இன்னும் தேர்தல். இதுக்கு நடுப்புற எந்த தேர்தலும் இல்லை. மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க வேண்டிய வேலையே இல்லை. ஏன் இப்ப கூட்டம் போடுறான் திமுக காரன்? எதுக்காக கூட்டம் போடுறான்னு அதிமுக காரனும் புரியல, எதிர்கட்சியா இருக்கிற யாருக்கும் புரியல. அதுதான் தளபதியினுடைய எண்ணங்கள். 40க்கு 40 என்ற இலக்கை நோக்கி பயணித்தார். 40க்கு 40 என்ற இலக்கு வெற்றி வாகை சூடிய தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் இப்போது நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகள் இலக்கு, அது 234 கூட ஜெயிச்சிடலாம். இன்றைக்கு 40க்கு 40 என்பது 234 கூட ஜெயிக்கலாம். அந்த அளவிற்கு மக்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் அவர்கள் மகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அது உரிமை மக்களுடைய கலைஞருடைய பெயரால் உரிமை தொகை வாங்குகின்ற மக்கள் இங்க 1000 ரூபாய் வாங்குறோம் வீட்டுக்கு வீட்டுக்கு ஒவ்வொருவரும். யாராவது அதில் விடுபட்டு இருந்தால், அவர்கள் விடுபட்டு இருந்தவர்கள் உங்களை நீங்கள் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். 4 சக்கர வாகனம் இல்லை உங்கள் பெயரில் ஏதாவது வங்கியில கடன் வாங்கப்பட்டு, இல்லை உங்கள் பேரில் நகை கடன் ஏதாவது வைத்திருக்கப்பட்டு, இல்லை உங்கள் உறவுக்காரர்களுக்கு யாராவது வாகனங்கள் வாங்கி, இல்லை உங்களுக்கு உறவுக்காரர் உங்கள் பேரில் சொத்து எழுதப்பட்டு அந்த சொத்து ஏதாவது வித்து இருந்தீங்க, அந்த வங்கியில போட்டிருந்தீங்களா, இது போன்று இருக்கின்றவர்களுக்குத்தான் இந்த உரிமை தொகை பெற முடியாமல் ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்படியே மீறி 1-2% ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் நம்முடைய வட்டக்கழக செயலாளர் மூலியமாக மாமன்ற உறுப்பினருக்கு நீங்கள் அனுப்பி என்று சொன்னால் அதையும் தமிழகத்தினுடைய முதல்வர் நிச்சயம் உங்களுக்கு வழங்குவார் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் இருங்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, புதுமை பெண் திட்டம் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் இன்றைக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற உன்னதமான திட்டம், காலையில் குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், இது போன்ற மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காக்கும் 48, இன்றைக்கு அதையெல்லாம் விட இன்றைக்கு மருத்துவத்துறையில் இன்னொரு புரட்சி, இன்னொரு மைல்கல்லாக 1000 மருந்தகங்கள் குறைந்த விலையில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் 1000 மருந்தகங்கள் நடந்து முடிந்த சுதந்திர தின விழாவில் தமிழக முதல்வர் அவர்கள் இன்றைக்கு அந்த உரையில் அறிவித்திருப்பது இன்னொரு கூடுதல் மைல்கல்லாக மருத்துவத்துறையில் சாதனையை நோக்கி நம்முடைய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் அமைச்சர் அவர்கள் உடைய துறையை மிகப்பெரிய ஒரு வலுப்பெறுகின்ற துறையாக, ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற துறையாக மாற்றிக்கொண்டிருக்கின்றார். ஆகவே நீங்கள் எல்லாம் இந்த BLA2 பாக முகவர்களாக இருக்கின்றீர்கள். இன்னைக்கு ஆன்லைன்ல போய் உங்களை நீங்க உங்களுடைய எந்த பாகம் எந்த இதுன்னு வெப்சைட்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர் பதிவீடு இருக்கும். யார் முருகனா முருகனுடைய பேர் இருக்கும். நீங்க 40வது வட்டம் 40வது பாகத்தினுடைய பாக முகவர்னு உங்களுடைய பெயர் இருக்கும். இது ஒன்று போதாத திராவிட முன்னேற்ற கழகத்தில் அரசு பதிவேட்டில் உங்களுடைய பெயர் வருவது, தேர்தல் ஆணையத்தினுடைய குறியீட்டில் உங்களுடைய பெயர் வருவது என்பது அவ்வளவு நேரம் நீங்கள் அந்த அளவிற்கு திமுகவிற்கு பணியாற்றுவது உங்களுக்கு பெருமைக்குரியதா இருக்கும். ஆகவே நீங்கள் சிறப்பான முறையில் இந்த வட்டம் பாக முகவர்கள் எதுக்கெடுத்தாலும் நம்முடைய வட்டக்கழக செயலாளர் நாகராஜ் அவர்கள் பாக முகவர்களுக்கு பணிதான் கணக்கு சொல்லுவார்.
எந்த கணக்கா இருந்தாலும் கூட்டத்துக்கு மக்கள் வர வேண்டும் என்று சொன்னால் கூட பாகத்திற்கு 10 பேர்னா 10 பேர், பாகத்தை முறையாக வழிநடத்துகின்ற இந்த வட்டம், இந்த பாக முகவர்களை மரியாதையோடு முறையாக அவர்களுக்கு எந்த விதமான ஒரு தார்மீக இதுவும் பொறுப்பையும் ஒப்படைக்கப்பட்டு அவர்கள் பணியாற்றுவதற்கு உத்தரவளித்துக் கொண்டிருக்கின்ற 200வது வட்டக்கழகத்தினுடைய வட்டக்கழக செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கு நான் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகின்ற நம்முடைய 75வது பவள விழா, அந்த பவள விழாவில் சென்னை தெற்கு மாவட்டத்திற்கு தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் கரத்தில் ஒப்படைத்து நம்முடைய சென்னை தெற்கு மாவட்டத்தின் செயலாளர் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார். அந்த நிகழ்வில் நீங்கள் எல்லாம் சிறப்போடு கலந்து கொண்டு பெருமை சேர்க்க வேண்டும். நிகழ்ச்சிகளாக நீங்க வருவீங்க, கண்டிப்பாக அது எங்களுக்கு தெரியும். ஆனால் இறுதி வரை இருக்க வேண்டும். வந்தா வாப்பா ஒரு செல்ஃபியை போடுப்பா, வாமா வாமா ஒரு வீடியோ போடுமா, போட்டு அது வரைக்கும் கிளம்புறதெல்லாம் இருக்கக்கூடாது. தமிழக முதல்வருடைய உரையை இறுதி வரை இருந்து கேட்டோம் என்ற பெருமைக்குரியவர்களாக நீங்கள் எல்லாம் இன்றைக்கு அதுல பங்கேற்றோம் என்ற ஒரு வரலாற்றில் நீங்கள் எல்லாம் பதிவேறணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால 200வது வார்டு அனைவரும் இருந்திருக்கின்ற வட்டக்கழக செயலாளருக்கும் அதில் இருக்கின்ற மாமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்ற பகுதியினுடைய நிர்வாகிகளுக்கும் வட்டத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொண்டு நேரத்தின் அருமை கருதி இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக்கொண்டு இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற வட்டக்கழக செயலாளருக்கும் அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற மாமன்ற உறுப்பினருக்கும் நிர்வாகிகளுக்கும் அனைத்து நிலையிலும் இந்த வாக்குகளை பெற்றுத்தந்து சாத்தியப்படுத்திய உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றி கலந்த தலை வணக்கத்தோடு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்வதற்கு இப்போ வந்து 5000 வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது இல்லாம இன்னும் கூடுதலா ஒரு 5000 வீடுகள் வந்து அண்ணா வந்து சொன்னாங்க. அமைச்சர்கிட்ட கேட்டோமா, ஃபண்டுக்கு போயிருது, அந்த ஃபண்டு அலாட் ஆகட்டும், மீதி இருக்கிற வீடு நம்ம வந்து சரி செஞ்சு கொடுத்துருவோம், அதுல எந்த மாற்றமும் இல்லைன்னாங்க. இந்த காவ வேலை செய்யும்போது உங்களுக்கு நல்லாவே தெரியும், எல்லாம் அங்கங்க அங்கங்க நம்ம மக்கள் வந்து எங்க வேணாலும் நீங்க அந்த குடிநீர் பற்றாக்குறை இருக்காது, நீங்க ஃப்ரீ ஏற்பட்டோம். நம்ம பிற்காலத்துல நம்ம பேர் சொன்னாங்களோ இல்லையோ, ஆனா அவங்க மறக்காம இருக்கிறதுக்கு நான் எந்த வழியில நான் உங்களுக்கு தடையா இருக்க மாட்டேன்றதான் இந்த விஷயம் இடத்துல எந்த விஷயத்துக்குமே நான் உங்களுக்கு வந்து வளர்ச்சிக்கு துணையா தான் இருப்பாங்க. உங்க வளர்ச்சிக்கு நான் ஒரு நாளும் வந்து எந்த இடத்துல கெடுதலா இருக்க மாட்டேன். அது எனக்கு ஆவணங்களா இருந்தாலும் ஆவதங்களா இருந்தாலும் அவங்க தான் தப்பா நினைக்கிறாங்க, நான் நல்லா தான் நினைக்கிறேன். அந்த வகையில தான் வந்து நான் ஒவ்வொரு பணியும் நான் சிறப்பாக என்னால முடிஞ்ச அளவுக்கு அந்த மூலியமா எனக்கு வந்து நான் வந்து சட்டமன்ற உறுப்பினர்லாம் என்னால இவ்வளவு பணி செய்யறதுக்கு வந்து வாய்ப்பு கம்மி. ஸ்கூல் கூட வந்து 2 கோடி சொல்றேன், எனக்கு ஒரு 3 கோடி ரூபா அந்த ஸ்கூல் பில்டிங். உடனே எனக்கு தகவல் தெரியும், அண்ணன் நான் ஃபோன் பண்றேன், ஏன்னா இது போல ஒரு ஸ்கூல் கட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுமான்னு சொன்னோடனே நீ கவலைப்பட சொல்லிட்டு உடனே ஃபோன் பண்ணி 3 கோடி ரூபாய் இப்போ நம்ம ஸ்கூல் பில்டிங் நடந்துன்னு இருக்குது. இதெல்லாம் எப்படி நடக்கும்? நம்ம ஆட்சி இருக்கணும். நம்ம ஆட்சி இருந்திருந்தா தான், நம்மளுடைய முதல்வர் இருந்தா தான், நம்ம அண்ணன் எம்எல்ஏ இருந்தா தான் நமக்கு வந்து இந்த பணியெல்லாம் வந்து ஈஸியா செஞ்சுக்க முடியும். ஆனா செயல்வீரர்கள் கூட்டம் சில குறைகள் வந்து எங்ககிட்ட எங்களே அறியாம சில குறைகள் இருக்கலாம். சில குறைகள் வந்து எங்க அதாவது வந்து இயல்பு தான். ஒரு குடும்பத்தை நடத்த நமக்கே வந்து குடும்பத்தில் ஆயிரத்தெட்டு சிக்கல் இருக்குது. ஒரு ஊரை நிர்வாகம் பண்ணுறது கண்டிப்பா வந்து குறைகள் இருந்தா செய்யும். நான் என்ன சொல்றேன்னா, உரிமையா என்கிட்ட எது வேணாலும் கேளுங்க, எந்த குறை இருந்தாலும் என்கிட்ட சுட்டி காட்டுங்க. அதை நான் தலைவணங்கி ஏற்று உங்களுக்கு மறுபடியும் அதை சரி பண்றதுக்கு உண்டான இடத்துல நான் இருக்கிறேன். நான் வந்து யாரையும் அலட்சியம் பண்ண மாட்டேன். யாரையும் வந்து எந்த சூழ்நிலையும் நீங்க போன் 1 மணி இல்ல 3 மணிக்கு ஃபோன் பண்ணோட நான் போனை எடுத்து உங்களுக்கு கரண்ட் பிரச்சனையா, கரண்ட் பிரச்சனை வரும். ஏன்னா ஒரு ஏரியாவில் வந்து உங்களுக்கு ஸ்டாம்பர் ட்ரெயின் நடக்கும்போது அந்த கேபிள் கட் பண்றாங்க. அது இல்லாம மழை அந்த கழிவு இருக்குல்ல, அந்த இது கட் ஆகுது. அது இல்லாம பாத்தீங்கன்னா குடிநீர் கட் ஆகுது. அடிக்கடி வீட்டு அடைப்பு, மெயின் அடைப்பு இதெல்லாம் வந்து சரியா செய்ய மாட்டேன். உங்களுக்கு கவலை இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா நம்ம வேலை வந்து இன்னும் வந்து பூர்த்தி ஆகல. வேலை பூர்த்தி ஆச்சுன்னா கண்டிப்பா இதெல்லாம் வந்து சரிசமமாயிடும். இங்க மட்டும் இல்ல, செம்மஞ்சேரி ஆலமர பகுதிக்கு எங்களுக்கு நாங்க என்னென்ன நினைக்கிறோமோ சட்டமன்ற உறுப்பினரா எங்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்காரு. எவ்வளவு வேலை எங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா இப்போ முந்தா நேரத்து வந்து நான் மாமன்றத்துக்கு போகும்போது சீஃப் இன்ஜினியர்னு சொல்லுவாங்க, அவர் தான் 200 வட்டத்துக்கும் 200 மாமன்றத்துக்கும் அவர் தான் வந்து ஒட்டு மொத்தமா நிதி வந்து எவ்வளவு போகுது எவ்வளவு போகுது அவருக்கு தெரியும் அவருக்கு. நான் போயிட்டு இப்போ போகும்போது ஒரு நாளைக்கு போகும்போது நான் இந்த சாராய கூட்டம் ஒன்றும் இன்னும் இந்த தாலி குளம் ஒன்று கொஞ்சம் சீர் பண்ணணும், அதுக்கு ஒரு 36 லட்சம், அதுக்கு ஒரு இன்னொரு 36 லட்சம் தேவைப்படும்னு சொல்ல போனேன். ஏம்பா சொல்றேன் தப்பா நினைக்காதுப்பா, என்ன பெருமை பேசுனா நினைக்காதீங்க. அவர் சொல்றாரு, இந்த சென்னை மாநகராட்சியில 200 வட்டத்திலேயே அதிகமா பணி செய்யப்பட்டு உங்க வாழ்ல தப்பான்னு சொல்றாரு. உண்மையிலே கேட்கறதுக்கு எனக்கே வந்து நான் வாய் மூட்டேன் நானு, என்னடா அது இந்த நேரத்துக்காக எப்படி சொல்றேன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, நம்ம ஆட்சி இருந்தா தான், நம்ம ஆட்சி இருந்தா தான் இதெல்லாம் வந்து நம்மளால உரிமையா கேட்டு வாங்க முடியும். நம்மளுடைய அமைச்சர், நம்மளுடைய நம்ம எம்எல்ஏ இருக்கணும், அவர் அமைச்சர் ஆயிடுவார், அதுல எந்த மாற்றமும் இல்லை. என்ன எதுக்கு சொல்ல வர்றேன்னா, அவருடைய பணி அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு சிறப்பான முறையில வந்து அண்ணன் வந்து எக்கச்சக்கமான, அதாவது தூங்குறதே கிடையாது. எப்பவுமே அவர் வந்து சலிக்காம மக்கள் பணியாற்றத்துல அவருக்கு நிகர் அவர் தான். நான் வந்து எப்பவுமே அவர் வந்து புகழ்ந்து பசங்க சொல்லாதீங்க, தயவு செய்து இருக்கிற உண்மையை சொல்றேன், அதை புரிஞ்சுங்க. இது வந்து தொடர்ச்சியா இன்னும் மேலும் நமக்கு நிறைய நன்மைகள் வந்து சேர வேண்டியது நிறைய பாக்கி இருக்கு. ஏன்னா இந்த கட்டன் கால்வாட்டுன்னு போயிட்டு ஓயாம கிராஸ் பண்ணி போனோம், அது ஒரு 67 கோடி இன்னும் சாங்ஷன் ஆயிட்டு இருக்கு. அந்த வேலையை இப்ப நடப்போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பகுதிக்கு ஒரு சமுதாய நலன் கேட்டிருக்கேன். என்னுடைய பணம், என்னுடைய நிதி 50 லட்ச ரூபாய் என்கிட்ட இருக்குது, அதை நான் செலவு பண்ணாம வச்சிருக்கிறது எதுக்கு தெரியுமா? அந்த சமுதாய கூட வந்து கட்டி இந்த மகனுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் வச்சிருக்கிறேன்.
அதை வந்து அண்ணன் சொன்னாங்க, 50 லட்சம் நீ செலவு பண்ணாத, அப்படியே வச்சிரு, இன்னொரு இதுக்கு பயன்படுத்திக்கோ. ஆனா 6 கோடி ரூபாய் வந்து அதுக்கு சாங்ஷன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அது கூடிய சீக்கிரத்தை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸ்லம் போர்டு மூலியமா. அதை பயன்படுத்தி இந்த 50 லட்சத்தை நீ வேற எதனா பயன்படுத்திப்பான்னு சொன்னதுனால அந்த 50 லட்சத்தை அப்படியே வச்சிருக்கிறேன். ஞாபகம் வச்சுங்க, என்னுடைய முக்கியமான பணி. அதே போல வந்து சுடுகாடு வந்து இந்த இடத்துல வந்து ரொம்ப சின்னதா இருக்குதுன்னு கிறிஸ்தவர்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, புதைக்கிறதுக்கு இடம் இல்லாம கஷ்டப்படுறாங்க. எரிவாயு மேடை வந்து நமக்கு அங்க அனுமதி இல்லை புதைக்கிறதுக்கு சொன்னாங்க. நான் அண்ணன் கிட்ட சொல்லிட்டே இருக்கிறேன், ஒவ்வொரு முறையும் சொல்லுவேன் போறப்பலாம். அப்போ ஒண்ணு பண்ணுப்பா, ஏற்கனவே சுடுகாடு இல்ல, அதை ஒட்ட மாதிரி மண்ணுல போயிட்டு கொட்டு, நம்ம அதிகாரி வந்தா நான் பாத்துக்கிறேன், எப்ப கொட்டி பெருசா பண்ணி அந்த கிறிஸ்தவர்களை தனியா நீ ஒதுக்கி கொடுத்துரு அப்படின்ட்டு அண்ணன் சொல்லியிருக்காரு. அந்த வேலையை நான் தைரியமா நான் செய்யலான்ட்டு ரெடியா இருக்கிறேன். சரியா? இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, இது மட்டும் இல்ல, நிறைய அரசு பணிகள்ல நிறைய நம்ம இடத்துல வர இருக்கிறது. என்கிட்ட எந்தெந்த அரசு பணிகள்லாம் வந்ததோ அதெல்லாம் உங்ககிட்ட அப்படியே கொடுத்தேன். உங்களுக்கு எல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். அது மூலியமா குறைஞ்சது பாத்தீங்கன்னா 30 பேர் இது வரைக்கும் நான் வந்து நான் கணக்கு பண்ணேன், மொத்தம் 30 பேருக்கு அரசு வேலையில நான் வச்சிருக்கிறேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, என்கிட்ட என்ன வந்ததோ அது உங்ககிட்ட கொடுத்துட்றேன். ஆனா அதுக்காக எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்கல. திமுக என்ற ஒரு கட்சி மறக்காம தான் போதும். நீங்க இன்னைக்கு இந்த பொறுப்புல நான் இருப்பேன், இன்னொருத்தர் வரலாம். ஆனா எல்லாம் நீங்க உங்களுடைய செயல்பாட்டால தான் இன்றைக்கு வந்து அதிகமான ஓட்டு வித்தியாசத்துல வந்து இன்றைக்கு தொகுதியிலேயே வந்து நம்ம ரெண்டாவது இடத்துல இருக்கிறோம் இந்த எம்பி எலெக்ஷன்ல. ஞாபகம் வச்சுக்கோ. அதை கூட நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இடத்துக்கு வர்றதுக்கு உங்களுடைய உழைப்பு தான். ஆனா முழுக்க முழுக்க எல்லாமே உங்களுடைய உழைப்பு தான். இங்க இருக்கிற எங்களுக்கு கிடைச்ச செயல்வீரர்கள் யாருமே நான் குறை சொல்லவே மாட்டேன். ஒவ்வொருத்தரும் எங்களுக்கு அற்புதமான செயல்வர் தான். குறிப்பா மகளிர் வந்து சொல்ல வேண்டியதே இல்லை. ஒரு எள்ளுன்னா என்ன நிற்கிறவங்க எங்க மகளிர். அதுல வந்து நான் எங்களோட பெருமை நான் சொல்லிக்குவேன். அதே போல வந்து ஆண்களை குறைச்சு மதிப்பு சொல்ல வாட்டர் சுரேஷே தலைவர் எதுக்கு சொல்ல வர்றா, அந்த அளவுக்கு பணியில வந்து மக்கள்கிட்ட போயிட்டு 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 நாங்கள் செயல்படுத்தினாலையும், நமக்கு அற்புதமான முதலமைச்சர் இருந்தாலும், அற்புதமான நமக்கு சட்டமன்ற உறுப்பினர்னாலும், நமக்கு நல்ல அருமையான வட்ட செயலாளர் கழக நிர்வாகிகள் இருக்கிறனாலையும் நம்ம வந்து தைரியமா போயிட்டு எல்லா வேலையும் செய்யணும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக.